மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். மகிழ்நன் டுடே நிகழ்ச்சிக்காக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான்கரை ஆண்டுகளில் நாலு லட்சம் கோடி ஊழல், எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. தொடர்ந்து வஞ்சிக்கப்படும் வன்னியர் சமூகம், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் காட்டம். மக்கள் எங்க பக்கம்தான், சௌமியா அன்புமணி பெருமிதம். விரிவாக பேசுவோம் வாருங்கள். அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேதகு ஆளுநர் அவர்களை சந்தித்து ஒரு புத்தகத்தினுடைய நகலை வழங்கினார். அது என்ன புத்தகம் அப்படின்னா, ஆளுகின்ற திமுக அரசினுடைய ஊழல் பட்டியலை கிட்டத்தட்ட சுமார் ஒரு நூறு பக்கத்துக்கு குறையாத ஒரு ஊழல் பட்டியலை அங்கே கவர்னர்கிட்ட இன்றைக்கி கொடுத்துருக்காரு. கொடுத்தது மட்டும் இல்லாமல் என்ன கொடுத்தோம், எந்தெந்த துறையில் எவ்வளோ ஊழல், ஊழலுடைய ஊற்றுக்கண் திமுகன்னு சொல்லிட்டு அப்படியே தொடர்ந்து ஒரு செய்திகளை அந்த நகலோட ஆதாரத்தோட பட்டி பட்டியலிட்டு இன்றைக்கி நம்முடைய செய்தியாளர்களை சந்தித்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்துருக்காரு. இந்த சந்திப்பின் போது அந்த கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் திரு நத்தம் விஸ்வநாதன், கே பி முனுசாமி, முன்னாள் சட்டத்துறை அமைச்சரான திரு சி வி சண்முகம், திரு வேலுமணி, திரு தங்கமணி மற்றும் நாயகர் டி ஜெயக்குமார் என்று ஒரு மூத்த நிர்வாகிகளுடைய துணையோடு சென்று இன்றைக்கி கொடுத்துருக்காரு. அவருடைய குற்றச்சாட்டுகள் கிட்டத்தட்ட நாலு லட்சத்தை தாண்டிய ஒரு குற்றச்சாட்டாக, அதாவது நாலு லட்சம் கோடி தாண்டிய ஊழல் குற்றச்சாட்டாக அவர் கொடுத்துருக்காரு. அதிலும் குறிப்பாக முதலிடத்தில் இருக்கிறது நம்முடைய அமைச்சரான கே நேரு அவர்களுடைய துறையில் தான் வந்து கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கோடிக்கு மேலே சொல்கிறாரு. தொடர்ந்து பல்வேறு அமைச்சர்களுடைய துறையின் சார்பான ஏற்பட்ட ஊழல்கள்னு சொல்லிட்டு பட்டியலிட்டு அந்த ஊழலுடைய மொத்த தொகை வந்து சற்று ஏறக்குறைய நாலு லட்சத்தை தாண்டிய ஒரு ஊழலாக இருக்கிறது. நாலு லட்சம் கோடியை தாண்டிய ஊழல் செஞ்சுருக்காங்க திமுக அரசு. எனவே இந்த திமுக அரசினுடைய குற்றச்சாட்டுகளை ஆய்வு செய்வதற்காக ஒரு குழு போடணும். அந்த குழுவும் கூட யார் ஆய்வு செய்யணும், அந்த குழுவுக்கு யார் பொறுப்பாளராக இருக்கணும்னா உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி யாராவது அவர் நியமித்து அந்த குழு தான் வந்து அதை ஆய்வு பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையோட யார் அந்த தலை அந்த குழுவுக்கு தலைவராக இருக்கணுன்ற முதல் கொண்டு அந்த கோரிக்கையில் அவர் தன்னுடைய வேண்டுதலை வச்சிருக்காரு. இது காலம் கடந்த ஒரு முயற்சி தான். கிட்ட ஏன்னா நாலரை ஆண்டுகள் முடிஞ்சது, இன்னும் ஒரு நாலஞ்சு மாதத்தில் அவங்க ஆட்சியினுடைய முடிவுக்கே வந்துடுவாங்க. இது கிட்டத்தட்ட இறுதியான நாட்கள் தான். அவர் வா அவருடைய பாணியில், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பாணியில் சொல்ல வேண்டுமானால் இன்னும் மூன்று அமாவாசைகள் தான் அந்த ஆட்சியினுடைய காலங்கள் என்ற நிலையில் இப்போ போய் அவங்க வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காங்கன்றத சொல்வதும், அதற்காக பெருமதிப்பிற்குரிய மாநில ஆளுநரை சந்திப்பதும் என்பது ஒரு எதிர்க்கட்சியாக அவர் என்ன செய்யணுமோ, நாளைக்கு யாரும் நீங்கள் ஏன் இந்த ஊழல் குற்றச்சாட்டை வந்து கனம பெருமதிப்பிற்குரிய ஆளுநருக்கு கொடுக்கல அப்படின்னு யாரும் கேட்டக்கூடாதுன்றதுக்காகவா, அல்லது நாங்கள் வந்து இந்த ஊழல் குற்றச்சாட்டு உண்மை என்பதை நாங்கள் நிரூபிச்சிருக்கோம், நாங்கள் அப்போவே வந்து ஆளுநர் அவர்களை சந்தித்து இந்த மனுவெல்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோம், அதற்கான ஆதாரங்களையும் நாங்கள் திரட்டி கொடுத்துருக்கோம், இதை இனிமே இது பற்றி நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் மேதகு ஆளுநருக்கு தான் இருக்குது அப்படின்ற ஒரு செய்தியை பதிவு பண்ணவும் வேண்டும் என்பதற்காகவே இப்போ அவர் செஞ்சு இதை கொடுத்துருக்காரு. எது எப்படி இருந்தாலும் ஒரு ஆளுகின்ற அரசு என்பது எதிர்க்கட்சி குற்றம் சொல்லலாம், அதுக்காக லட்சக்கணக்கான கோடிகள் குற்றம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு நாம் இந்த ஆட்சியை நடத்துவது என்பது அவங்க தான் செஞ்சு பார்க்கணும். அடுத்த செய்தியாக, தொடர்ந்து வஞ்சிக்கப்படும் வன்னியர் சமூகம் என்ற கருத்தோடு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அது என்ன அறிக்கைன்னா, இப்போது இந்திய நாட்டினுடைய முதல் போராட்ட தியாகி, அது உயிர் நீத்த தியாகி, இந்த இந்திய விடுதலைக்காக உயிர் நீத்த, அதுவும் சத்தியாகிரக அடிப்படையில் உண்ணாவிரதம் இருந்து சத்தியாகிரகத்தினுடைய வேறு வடிவமான எந்த ஒரு ஆயுதமும் கையில் எடுக்காமல் ஒரு ஒரு முனைப்போடு, காந்திய முனைப்போடு, அதாவது காந்திய முனைப்போடு என்பதை விட காந்தி இப்படி தான் போராடணுன்றத முதல் புள்ளியார் சுழி போட்டவதே இவர் தான் சொல்கிற அளவுக்கு தொடங்கி தொடங்கி தொடர்ந்து போராடிய திரு சாமி நாகப்ப படையாச்சியார் அவர்களுடைய சிலையை அரசு வந்து இப்போது திறக்கிறதுக்கான கல்வெட்டை தயார் பண்ணுது. அதுக்கான பதாகையை வந்து மயிலாடுதுறையில் அவங்க வச்சுருக்காங்க. அவங்க விற்கிறதுல நமக்கு என்ன பிரச்சனை வந்துட போது, ஏன் திடீர்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த மாதிரி ஒரு அறிக்கை கொடுக்குறாரு அப்படின்னா, இந்தியாவினுடைய முதல் தியாகி, அதாவது சத்தியாகிரக தியாகி, இப்போ முதல் விடுதலை போராட்ட தியாகி யார் அப்படின்னா நம்ம தமிழகத்தை சார்ந்த திரு ஐயா நாகப்ப படையாச்சி தான். அவர் தான் வந்து முதல் முதலாக அந்த போராட்டத்தின் வாயிலாக தன்னுடைய உயிரை துறக்கிறார். அவருடைய அந்த சமாதி கூட இன்றைக்கும் தென்னாப்பிரிக்காவில் இருக்குது. அங்கே தான் தென்னாப்பிரிக்காவில் தான் அவர் போராடி இந்தியாவுக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்கிறாரு.
இங்கேருந்து அங்கே போய் உலகத்தையே திருப்பி பார்க்க வைத்த அந்த சாமி நாகப்ப படையாச்சியாருடைய சிலை திறக்கணும், அவருக்கு வந்து மணிமண்டபம் கட்டணும் அப்படின்றது இன்றைக்கி நேற்றுக்கான கோரிக்கை இல்லை. சற்று ஏறக்குறைய இருபது ஆண்டுகளாக வன்னியர் சங்க தலைவர்களை கோரிக்கை வச்சு முனைப்பை கட்டி போராடினாங்க. இன்னும் சொல்லப்போனால் சில அமைப்புகள் அவருக்கு தனி சிலையே வச்சாங்க. அந்த சிலையெல்லாம் கூட அரசு ஒரு ஒரு சிறை மாதிரி சிறைப்படுத்தி முடக்கி வச்சிருக்குது என்பதெல்லாம் கூட ஒரு தனி கதை தான். அதை செஞ்சதும் நம்ம திராவிட அரசுகள் தான். இந்த மாதிரி சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியும் தன்னுடைய பங்காக அவங்களும் கோரிக்கை வச்சாங்க. அவங்க சற்று ஏறக்குறைய பதினஞ்சு பதினஞ்சு ஆண்டுகளாக இந்த கோரிக்கையை வச்சு அரசுக்கு இந்த இந்த செய்தியை கவனத்தை எடுத்துன்னு போகிறாங்க. சாமி நாகப்ப படைச்சியாருக்கு நீங்கள் வந்து சிலை வைக்கணும், அவருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டணும், அவருடைய அந்த அந்த சத்தியாகிரக முறை அந்த போராட்ட அந்த போராட்ட வடிவத்தை இனி இருக்க தலைமுறைகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை எடுத்துன்னு போகணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த சமூக சார்ந்த தலைவர்கள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டம் பண்ணி அதுக்கான முயற்சியெல்லாம் எடுத்தாங்க. திமுக வந்து இப்போ சமீபமாக என்ன பண்ணுது அப்படின்னா, அஞ்சரை நாலரை வருஷம் சும்மாவே எப்படியோ அப்படியே ஓட்டிட்டாங்க. இப்போ அந்த ஆட்சியினுடைய இறுதி கட்டத்தில் வரும்போது விரைந்து சில விஷயங்களை செய்யணும் அப்படின்னு என்ன பண்ணுறாங்கன்னா, அரசு ஊழியர்களுக்கு அவங்களுடைய கோரிக்கையான அந்த ஓய்வு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மறுசீரமைப்பு பண்ணி அவங்க அதை ஒரு புது பேரை வச்சு அவங்க வெளியிடுறாங்க. உறுதியளிக்கப்பட்ட பழைய ஓய்வு திட்டன்ற மாதிரி அவங்க எடுத்துன்னு வராங்க. அதில் ஏகப்பட்ட குறை இருக்குது அப்படின்றத பல்வேறு அரசியல் தலைவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த அமைப்பை சார்ந்த, அதாவது அரசு ஊழியர்களுடைய சங்கத்தை சார்ந்தவர்களே அதை ஏற்றுக்கல. அவங்களும் அதில் உள்ள குறைகளை எல்லாம் இப்போது எடுத்து வச்சு அடுத்த கட்ட போடுறதுக்கு அவங்க தயாராகிறாங்கன்ற செய்தியெல்லாம் வந்துட்டுருக்கு. இது அரசு துறையினுடைய ஊழியர்களுக்கு. மாணவர்களுக்கு இலவச கணினி கொடுக்குறாரு. இப்படி அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய திட்டம், மாணவர்களுக்கான கணினி திட்டம்னு சொல்லிட்டு சில திட்டங்களை மாணவர்களுக்கும் அல்லது அரசு ஊழியர்களுக்கும் அதை கொடுக்க கொடுப்பதன் மூலியமாக ஒரு பெரிய எதிர்ப்பை குறைச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சி பண்ணுறாங்க. பெண்களுக்கு வந்து யாரெல்லாம் விடுபட்டாங்களோ அவங்களுக்கான அந்த ஆயிரம் ரூபாய். அப்புறம் இந்த கடைசி பொங்கல் இவங்களுக்கு இதுதான், ஏன்னா அதுக்கப்புறம் தேர்தல் வந்துடும். அதனால் அந்த கடைசி பொங்கலுக்கு வழக்கமாக பொங்கல்னால் தமிழக அரசு சில சலுகைகளை கொடுக்கும். அதாவது அந்த பொங்கல் சிறப்பாக கொண்டாட அரசின் சார்பாக ஒரு கருணைத்தொகை மாதிரி ஒரு தொகையை கொடுப்பாங்க. இதற்கு முன்பு ஆண்ட அதிமுக அரசு மூவாயிரம் ரூபாய் கொடுக்கும்போது கூட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ஐயாயிரமாக கொடுக்கலாமே என்று சொன்ன ஆலோசனை வழங்கின அப்போது எதிர்க்கட்சி தலைவரான திரு ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கி ஆட்சிக்கு வந்த பிறகு ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு அரசு கிட்ட நிதி இல்லைன்னு சொல்லி ஒரு ரெண்டு வருஷம் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் கொடுக்கல.
ரெண்டு மூணு வருஷம் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், அப்புறம் கொடுக்கல. இப்போது வந்து கடைசி ஆண்டாச்சுன்றதுக்காக இந்த முறை வந்து ஆயிரம் ரூபா தான் அவர் கொடுக்குறேன்னு சொன்னார். அப்புறம் இப்போ மூவாயிரரூவா கொடுக்குறேன்ற அளவுக்கு அது திமுக அதிமுக என்ன கொடுத்ததோ அதே தொகையை இவரும் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சிக்கு இப்போது மூவாயிரம் ரூபா என்று அறிவித்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு திட்டமாக அவர்கள் உறுதியளித்த, தேர்தல் வாக்குறுதி அளித்த திட்டங்களை ஒவ்வொன்றா அப்படியே நிறைவேற்றினார். இந்த சூழ்நிலை கூட அவருக்கு இந்த வன்னியர் சமூகத்துக்கு மீதான என்ன கோபமோ தெரில, அவங்களுக்கு ஏற்கனவே அறிவித்தபடி இந்த நான் ஆட்சிக்கு வந்தால் தான் இந்த வன்னியர் சமூகத்துக்கான இடஒதுக்கீடை கொடுக்க முடியும், நான் தான் கொடுப்பேன் அப்படின்லாம் வந்து சொல்லி ஆட்சிக்கு வந்த திரு ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கி கையெழுத்து போடக்கூடிய இடத்துல அவர் இருந்தாலும் கூட அந்த சூழ்நிலையை அவர் செய்ய முடியாமல் ஏதோ அவர் யாரோ எப்படியோ அவரை தடுக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியோட அந்த சட்டம் நடைமுறைப்படுத்துவதற்கான வாய்ப்பே இல்லாத அளவிற்கு சட்ட சிக்கலோடு இன்றைக்கி இருக்குது. அதுக்கான எந்த முயற்சியும் ஒரு முனைப்போடு செய்கிற மாதிரியும் தெரியல. அதனுடைய தொடர்ச்சி தான் இப்போது ஒன்று இந்த மக்களுக்கு செய்யணுமே, நம்ம வந்து கல்விக்கு தான் வாய்ப்பு கொடுக்கல, வேலை வாய்ப்புக்கு தான் அந்த இடஒதுக்கீடு கொடுக்கல, குறைஞ்சபட்சம் நம்ம இந்த மாதிரி ஏதாவது சிலை திறக்கிறது, மணிமண்டபம் திறக்கிறது, இதெல்லாம் நாங்கள் தான் பண்ணோம், வன்னியர்களுக்கு நாங்கள் தானே இந்த சிலை திறந்தோம், வன்னியர்களுக்கு நாங்கள் தானே இந்த மணிமண்டபம் கட்டினோம் அப்படின்லாம் சொல்லியாவது ஒரு ஓட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதுக்காக இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, மயிலாடுதுறை மா மண்ணின் மைந்தர், முன்னாள் சுதந்திர போராட்ட தியாகி ஐயா சாமி நாகப்ப படைச்சியார் அவர்களுடைய சிலை திறக்கணுன்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அல்லது வன்னிய சமூகத்தினுடைய தலைவர்களுடைய கோரிக்கையை ஏற்று இப்போ பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அந்த அறிவிப்பு அழைப்பு நகலை தான் வந்து அந்த இடத்துல அவங்க விற்கும்போது சாமி நாகப்ப படையச்சியார் அப்படின்னு அவங்க பேருடைய முழுமையான பேரை விற்காம சாமி நாகப்பன் அப்படின்னு அவங்க வச்சுட்டாங்க. இது எந்த வகையில் நியாயம் பாது? ஒரு சமூகத்தினுடைய அடையாளத்தை இவங்க எப்படி எடுக்கலாம்? அப்போது இதே மாதிரி ஜாதி இல்லைன்ற இவங்களுடைய கொள்கைக்காக இப்படி முயற்சி பண்ணுறாங்க அப்படின்றது உண்மையாக இருந்தால், உங்களுடைய நோக்கம் சரியாக இருந்தால், இப்போ சமீபத்தில் கோயம்புத்தூரில் ஒரு மிகப்பெரிய பாலத்தை திறக்கும்போது ஏன் ஜிடி நாயுடுன்னு பேர் வச்சாங்க அப்படின்னு ஐயா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்குறாரு. கேட்குற கேள்வி நியாயமான கேள்வி தானே. இதை அழுத்தம் கொடுத்து கண்டிப்பாக வைக்கணும்னு சொல்கிறதுக்கு அங்கே இதே வன்னிய சமூகத்துக்கான சரியான தலைவர்கள் அங்கே இல்லை அப்படின்றது தான் உண்மை. அதுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சில காரணங்களை சொல்கிறாரு. அரசின் சார்பாக நடந்த விழாலேயே இதற்கு முன்பாக இருந்த முதலமைச்சரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபது ஆண்டுகளில் நடைபெற்ற சுதந்திர குடியரசு சுதந்திர போராட்ட நிகழ்வுகளில் கொடியேற்றும் போது இவர்களுடைய திரு ஐயா சாமி நாகப்ப படையாச்சியருடைய முழு பெயரையும் சொல்லி அவர்களையெல்லாம் நினைவு கூர்ந்து பதிவு செஞ்சிருக்காரு. அரசு அரசனுடைய செய்தியிலேயே இப்படி வந்திருக்குன்னும் போது இன்றைக்கி இருக்க அரசு ஏன் இதை செய்யலை அப்படின்ற ஒரு கேள்வியை திரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விற்கும்போது இங்கே இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். அங்கே ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த வேலையை செஞ்சார்னா, அங்கே அந்த சமூகத்தும் சார்ந்த, அதாவது வன்னிய சமூகம் சார்ந்த ஒரு முக்கிய அமைச்சரான திரு சி வி சண்முகம் அங்கே இருந்தார். ஒழுங்காக அந்த பேரை இப்படி தான் போடணும்னு சொல்லக்கூடிய ஆள் அங்கே இருந்தார். அப்படி போடலைன்னா ஏன் போடலைன்னு கேட்கக்கூடிய தைரியமான ஆள் அப்போ இருந்தார். போட இவர் இருக்கிறதுனால போடாமல் விட்டா எட எடப்பாடியாருக்கு கேள்வி கேட்கறதுக்கு திரு சி வி சண்முகம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கேட்பார், அவருக்கு பதில் சொல்ல முடியாதுன்ற பயம் அன்றைக்கி இருந்த ஆளுங்கட்சியினுடைய தலைமைக்கு இருந்தது. முக்கியமாக எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்தது. இன்றைக்கி கேட்கறதுக்கு அப்படி ஒரு ஆள் இல்லை திமுகவுடைய அமைச்சரவையில். கேட்டால் அடுத்த முறை அவங்களுக்கு பதவி வருமோ வராதோ, எம்எல்ஏ சீட்டு கொடுப்பாங்களோ கொடுக்க மாட்டாங்களோ அப்படின்ற பயத்தில் இன்றைக்கி இருக்கக்கூடிய வன்னிய சமூகத்தினுடைய தலைவர்கள் அங்கே வந்து திமுகவுடைய அனுதாபிகளாக இல்லை, அல்லது திமுக கட்சியிலேயே அந்த அளவுக்கு ஜாதி பற்றோடு இல்லை அப்படின்றது தான் உண்மை. ஆனால் இவங்களெல்லாம் வச்சு தான் வருகின்ற சே தேர்தலில் நம்ம ஓட்டு வாங்கிட முடியும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, இந்த பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சமூகத்தினுடைய பெயரான படையாச்சியார்ன்ற பேரை இல்லாமல் வெளியிட்டிருக்காங்க அந்த பதாகையில். என்னப்பா அப்படி பண்ணிட்டீங்களே, முதல்ல அதை மாற்றுங்க, ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போன பாட்டாளி கட்சியுடைய நிர்வாகிகளுக்கு இன்னொரு ஒரு ஷாக் அங்கே இருந்தது. என்ன அந்த ஷாக்குன்னா, இந்த பதாகைகளை மட்டும் இல்லைப்பா, இந்த கல்வெட்டுலேயே அவருக்கு அது மாதிரி பேர்லாம் கிடையாது, அப்படிலாம் போடக்கூடாது, ஏன்னா திமுக அரசு வந்து சாதி மதமற்ற அரசு அப்படின்ற ஒரு பதிலை செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்ந்த நிர்வாகிகள் தெரிவிச்சிருக்காங்க. இது இன்னும் கொஞ்சம் பேரடியாக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வந்து சேர அவர் அதனால்தான் இந்த இம் உடனடியாக அவருடைய பேருடைய பேருக்கு பின்னால் அவருடைய சமூகம் சார்ந்த பட்டத்தையும் இருக்கணும், திரு சாமி நாகப்ப படையாச்சியார் என்ற பட்டத்தோடு தான் அவருக்கான அங்கே பேரும் கல்வெட்டும் அமையணும் அப்படின்ற ஒரு செய்தியை இன்றைக்கி அரசுக்கு வலியுறுத்திருக்காரு. இந்த அரசு செய்யுமா? இந்த வன்னிய சமூகத்துக்கான ஏற்கனவே செய்த சில ஏற்க முடியாத நடவடிக்கைகளால் அந்த சமூகம் திமுக மீது மிக கொடுமையான அல்லது மிக கடுமையான கோபத்தில் இருக்கிறது என்ற நிலையில் இது போன்ற செய்திகள் வாயிலாக மேலும் அவர்களுடைய கோபத்தை அதிகரிக்கத்தான் செய்யுமே தவிர ஆளுகின்ற அரசுக்கு ஆதரவாக இருக்காது என்பதை யாராவது திமுகவை சார்ந்த சமூக பற்றாளர்கள் ஐயா ஸ்டாலின் அவர்களிடத்தில் போய் சொன்னாங்கன்னா அவருக்கு இந்த உண்மை தெரியும். ஒருவேளை சொன்னால் இவர் எங்கே செய்ய போகிறார்ன்ற எண்ணமாக தெரியல. எது எப்படி இருந்தாலும் இதற்கு முன்னாடி இருந்த அந்த கட்சியினுடைய தலைவரான கலைஞர் கருணாநிதி அவர்களிடத்தில் இது போன்ற செய்திகளை எல்லாம் அவர் காதுக்கு எடுத்துன்னு போனால் உடனே அதை சரி பண்ணுங்கன்னு சொல்லக்கூடிய அந்த பெருந்தன்மை அவர்கிட்ட இருந்தது. அப்படி ஒரு பெருந்தன்மை இப்பொழுது இருக்கக்கூடிய திமுகவுடைய தலைவருக்கு இருக்குமா என்பதை யாருன்னா போய் சொன்னால் தான் தெரியும். காத்திருப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக பல்வேறு காரணங்களால் திமுகவுடைய உள்ளடி வேலைன்னுலாம் சொல்கிறாங்க. அதனாலேயா அல்லது உண்மையிலேயே இவங்களுக்குள்ள பிரச்சனையா என்னன்னு தெரியாமல் இந்த சமூகம், வன்னியர் சமூகம் குழப்பத்தில் இருக்குது. அதாவது ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் பாட்டாளி கட்சியினுடைய தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்குமான அந்த உள்ளடி சண்டை, கட்சியே உடஞ்சி போச்சு. ஐயா ராமதாஸ் அவர்கள் திமுகவுடைய ஆதரவை நோக்கி போயிட்டுருக்காரு. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏற்கனவே முடிவு எடுத்துட்டார். அவர் ஆளுகின்ற மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியோடு தான் அவர் பயணம் பண்ண போகிறாரு அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்கனவே செய்தி வாயிலாக, ஊடக வாயிலாக பொதுமக்களிடத்திலே கருத்து பரவப்பட்டு கொண்டிருக்கிறது. வருகின்ற தேர்தலில் இவங்க ரெண்டு பேருமே வேறு ஒரு அணியில் தான் பயணிப்பார்களா அல்லது ஏற்கனவே ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணியில் வருவார்களா என்ற செய்தி பரவலாக போய்கொண்டிருக்கின்ற நிகழ்வில் ஒரு பக்கத்தில் ரொம்ப அமைதியாக ஆனால் புரட்சி பெண்ணாக வெடித்து தமிழகத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார் பசுமை தாயகத்தினுடைய தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள். ஆம், தொடர்ந்து தன்னுடைய பிறப்பாலேயே அரசியல் வாரிசாக வளர்ந்த திரு சௌமியா அன்புமணி அவர்கள் அவங்க தாத்தா ஆளுகின்ற அப்பொழுது ஆண்ட காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கியமான தளபதி. அவன் அவன் வீட்டை தான் தன்னுடைய வாரிசுக்கும் சொத்தை தான் தன்னுடைய வாரிசுக்கும் கொடுப்பாங்க. இன்றைக்கி கூட பாராளுமன்ற கட்சியினுடைய உள்ளே சொல்லப்படக்கூடிய செய்திகள் என்னென்னா, இந்த வீடு நான் சம்பாரிச்சேன்னு சொல்லிட்டு ஐயா ராமதாஸ் அவர்கள் சொல்கிறாரு. எப்பா அது நீ எதை வேணா நீ முடிவு பண்ணிக்கோ, நீ தயவு செஞ்சு நீ சும்மா இரு, நீ ஓய்வெடு, நீ இருந்தாலே எனக்கு அது ஒரு பெரிய சொத்துன்னு சொல்லிட்டு அவருடைய மகனான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவர் ஒரு பக்கம் சொல்கிறாரு. இப்படி சொத்து பிரச்சனையா அப்படின்னு பார்க்கப்பட்ட நிலையில் தமிழகத்தினுடைய சொத்தாவே ஒரு பெரிய மாவட்டத்தையே இந்த தமிழகத்தினுடைய சேர்த்த பெருமைக்கு சொந்தக்காரரான திரு விநாயகம் அவர்களுடைய பேத்தி சௌமியா அன்பு பிறப்பாலேயே ஒரு போராட்டவாதியருடைய பேத்தியாக பிறந்தவங்க. தந்தையார் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர், தம்பி இப்போ இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர், போராட்டவாதி. இப்படி ஒரு பெரிய சமூக அரசியல் பின்னணியிலிருந்து வந்த புரட்சி பெண்ணான திரு சௌமியா அன்புமணி அவர்கள் இன்னைக்கு தன் திருமணத்திற்கு பின்பு ஒரு அரசியல் களத்தில் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு அந்த அரசியல் பாரம்பரியத்தினுடைய விளைவாக மகளிருக்காக, பெண்களுக்காக, குறிப்பாக தமிழகத்தினுடைய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்ட களத்திற்கு தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த பிரச்சனைகளை இலிருந்து பெண்களை எப்படி முன்னேறி முன்னேறி எடுத்து வருவது, அவர்கள் அவர்களை எப்படி இந்த சமூகத்தில் போராட்ட களத்திற்கு எடுத்து வருவது, சமூக பிரச்சனைகளிலிருந்து மீட்டு மீட்டு அவர்களை எப்படி போராட்டவாதிகளாக மாற்றுவது, இந்த சமூகத்தில் நடைபெறக்கூடிய இந்த இழிநிலையிலிருந்து அவர்களை எப்படி காப்பது என்று ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரமாக சமூக பொருளாதார ரீதியாக அவர்களை எப்படி வென்றெடுப்பது என்ற ஒரு நல்ல முயற்சியாக தமிழக மகளிர் உரிமை மீட்பு பயணம் என்ற தலைப்பில் ஒவ்வொரு சட்டமன்ற வாரியாக அந்த சமூகத்தும் சார்ந்த சமூகத்தை சார்ந்த மக்களோடு பயணிச்சுன்னு வராரு. செல்லுகின்ற எல்லா ம சட்டமன்ற தொகுதியிலும் சரி, மகளிர் மத்தியிலும் சரி, ஒரு மிகப்பெரிய வரவேற்பையும் ஆர்ப்பாட்டத்தையும் பார்க்க முடிகிறது. ஒரு பெரிய எழுச்சி கூட்டமாக அந்த சமூகம் சார்ந்த பெண்கள் அவரை ஆதரிப்பதும் அவர்களை வரவேற்பதும் என்பது தமிழகத்தில் ஒரு தனிநபராக, ஒரு தனிநபருக்கு இவ்வளவு செல்வாக்கா அப்படின்ற அளவிற்கு பார்க்க முடிகிறது. முன்பெல்லாம் ஐயா ராமதாஸ் அவர்களுடைய மருமகள் என்ற எண்ணத்தில் பார்த்த மக்கள் தனக்கான மிக நெருங்கிய உறவு பெண் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறார், நமக்கான தலைவி இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறார் என்ற பார்வையில், காரணம் அவர்களுடைய விசாலமான பார்வை, தொடர்ந்த அரசியல் ஈடுபாடு, உலக நாடுகளிலெல்லாம் சென்று தமிழகத்தினுடைய பெருமையை பறைசாற்றுவது, தன்னைத்தானே செம்மைப்படுத்தி கொண்டது. காரணம், திருமணத்தின் போது முதுநிலை பட்டதாரியாக அறியப்பட்டவர் இன்று முனைவர் பட்டம் என்ற பட்டத்தோடு இந்த தமிழகத்தை வலம் வந்து கொண்டிருப்பதும், அரசியல் ஒரு தெளிவான ஒரு நிலையை எடுத்துக்கொண்டிருப்பதும் அவருடைய அவர் மீதான ஒரு பார்வையை மேலும் அதிகப்படுத்தியிருக்கிறது. இதற்கு முன்பாக தமிழகத்தினுடைய பெரும்பகுதிகளை உரிமை மீட்க தலைமுறை காக்க என்ற தலைப்பில் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றி வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சியை படம கட்சியாக ஏற்படுத்தியிருந்தார். சென்றமிடமெல்லாம் மிகப்பெரிய வரவேற்பு. ஒவ்வொரு நடை பயணம் அவர் மேற்கொள்ளும் போதும், ஒவ்வொரு மாவட்டத்தில் அவர் நடைப்பயணம் மேற்கொள்ளும் போதும் சற்று ஏறக்குறைய ஒரு ஆயிரம் இளைஞர்களோடு, இளைஞர்கள் பின்னணியில் அவர் நடந்து வந்ததை எல்லாம் வந்து ஊடகத்தின் வாயிலாக இந்த தமிழக மக்கள் பார்த்தார்கள், பார்த்து கொண்டும் இருந்தார்கள். அப்படி ஒரு எழுச்சியை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏற்படுத்தியதோடு அந்த பொதுமக்களிடையே அந்த பகுதியை சார்ந்த விவசாயத்தினுடைய பயன்பாடுகள், அங்கே இருக்கக்கூடிய ஆறு, நிலம், ஏரி, குட்டை போன்ற நீர்நிலைகளினுடைய வாழ்வாதாரத்தை எப்படி மீட்டெடுப்பது, அந்த நீர்நிலைகளை எப்படி மீட்டெடுப்பது என்பது போன்ற ஒரு பெரிய விழிப்புணர்வை அவருடைய பயணம் ஏற்படுத்தியது. இன்றைக்கு அதே மாதிரியான ஒரு எழுச்சி மிக்க பயணத்தை திரு சௌமியா அன்புமணி அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதும், அந்த அந்த போராட்டத்தில் அந்த அந்த பகுதியை சார்ந்த பெண்கள் அவருக்கு ஒரு பெரும்பாலான ஒரு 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 மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்து வரவேற்பதும் உண்மையிலேயே பாராட்ட பகுந்த பாராட்டத்தகுந்த ஒரு முயற்சியாக பார்க்கப்படுகிறது. கட்சி இரண்டுபட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தியை ஒரு பக்கம் ஊடகத்தின் வாயிலாக இந்த கட்சியினுடைய எதிரிகளால் பரப்பப்பட்டாலும் கூட, மற்றொரு பக்கத்தில் மகளிர் எங்களுடைய பக்கத்தில் தான் இருக்கிறார்கள், என்னுடைய என்னுடைய பக்கத்தில் தான் பெண்கள் இருக்கிறார்கள், இந்த பெண்களுக்கான போராளியாக நான் வளர்ந்து கொண்டு வருகிறேன் என்ற செய்தியை மிக அமைதியாக திரு சௌமியா அன்புமணி அன்புமணி அவர்கள் தொடர்ந்து செய்து வருகிறார். மக்களிடையே மிகப்பெரிய ஒரு எழுச்சியை அவர் ஏற்படுத்தி வருகிறார். நண்பர்களே, உங்களுடைய தொடர்ந்த ஆதரவை எதிர்நோக்கி மகிழ்நன் டிவி சீர் நடை போட்டு வருகிறது. மகிழ்நன் டிவியினுடைய இன்னொரு வளர்ச்சியாக மிக விரைவில் மின்னிதழை வெளியிட வெளியிட தயாராகி கொண்டு வருகிறோம். உங்களுடைய தொடர்ந்த ஆதரவை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.